எல்லோரும் ஏற்கும் வண்ணம் பொதுவான கருத்ததனை பொறுப்பேற்றி ஆற்ற வந்துள்ள என் அணி தோழர்களே,
அதில் எவ்வளோ மீனிங் இருக்குது தெரியுமா? அந்த எதிரணியை பார்த்து ம் அப்படின்னா ஒன்றும் சரியில்லைன்னு அர்த்தம். அந்த ஒரு சவுண்டில் சில வீடுகளில் போய் பொம்பளைகள்கிட்ட எப்படிம்மா இருக்குது வாழ்க்கை, எப்படி இருக்குது, கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆச்சு, எப்படி ஓடுது குடும்பம் அப்படிங்க. இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில இருக்க விஷயத்தில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த மொதல் வந்து மாமியார், ரெண்டாவது உங்கள் வீட்டுக்காரு அப்படின்னா ரெண்டுமே சரியில்லைன்னு அர்த்தம். இந்த ஒலி போதும் ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனையை வெளியே கொண்டு வர்றது.
கல்வியை சொன்னாங்க, புதிய கல்விக் கொள்கை. இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நான் மூணாவது படிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் எட்டு பிள்ளைங்க, எட்டு பிள்ளைகளுமே அரசு பள்ளியிலே படித்தோம். எட்டு பிள்ளைகளுமே அரசு வேலையில் இருக்கோம், நல்லா இருக்கிறாங்க. எட்டு பிள்ளைகளும் அரசு பள்ளியில் படித்தோம், அரசு வேலையில் இருக்கோம். எட்டு பிள்ளைகளும் சிசேரியன் இல்லாமல் நார்மல் டெலிவரியில் படித்த பிள்ளைங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு முடியுதா? இன்னைக்கு சமுதாயத்தில் யார்கிட்டயா கேட்டுக்கணும், குழந்தை பிறந்துருச்சா? பிறந்துருச்சுங்க. நார்மலாக சிசேரியனா? நார்மலாக சிசேரியன், நார்மலாக சிசேரியன், சிசேரியன் நார்மலாகி போச்சு இல்லையா? அன்னைக்கு குழந்தை நம்ம மூணாவது படிக்கிற வரைக்கும் ஒரு ஓட்டச்சிலட்டை வச்சுருந்தீங்க, ஒரு மஞ்சள் பைக்கட்டு, அதுக்குள்ள அந்த ஓட்டச்சிலட்டை போட்டுக்கிட்டு ஏபிசிடி ஒப்பந்தாடி வந்தா வாடி வராட்டி போடி ஏ அப்படி பள்ளிக்கூடத்துக்கு போனேன். டவுசர் போட்டிருப்பேன், எதுக்கு போட்டிருக்கேன்னு தெரியாது. எந்த இடத்துல மூடி இருக்கணுமோ அந்த இடத்துல திறந்து கிடக்கும். அப்படி ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். பள்ளிக்கூடத்தில் போய் அந்த பொம்பளை பிள்ளையோட விளையாண்ட விளையாட்டுகள் என்னென்ன விளையாட்டுகள், எவ்வளோ அற்புதமான விளையாட்டுகள். விளை ஒரு விளையாட்டும் இல்லாமல் போச்சே. பாட்டி செத்து போனால் கதையும் செத்து போச்சு. ரொம்ப வருத்தப்பட்டார். யாரு காரணம்? டிவி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுல. டிவி வீட்டுக்குள்ளே வந்த பிறகு கதைகள் இல்லாமல் போச்சு. ஒரு சீரியலில் ஒரு சின்ன பொ ஒரு ஒரு வயசு பொண்ணு வாந்தி எடுத்துட்டான். அக்கா பேரன் ரெண்டரை வயசு தான் இருக்கும். அவன் பார்க்குறேன், பார்த்துக்கிட்டே இருக்கா, அந்த பிள்ளை வாந்தி எடுத்துட்டான் சீரியலில். ரெண்டரை வயசு பையன் இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கான். அவன் சொல்கிறான், அவன் மாசமாக இருக்கான். ரெண்டரை வயசு பிஞ்சு மனசில் நஞ்ச கலந்துட்டான் இல்லை. அழகா சொன்னாங்க எங்கள் அணியில் பேசும்போது இந்திரா சொல்லிச்சு, ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ஒரு படத்தில் சாராயம் குடிச்சு போவார். ஒரே ஒரு படத்தில் எம்ஜிஆர் சிவாஜி சேர்ந்து நடித்த படம் கூண்டுக்கிளி. அதில் சிவாஜி கணேசன் சீரட்டை பற்ற வச்சிருவார். எம்ஜிஆர் வாயை பீடியை வச்சிருப்பார், பற்ற வைக்க மாட்டார். ஆனால் ஒரு படத்தில் சாராயம் குடிச்ச மாதிரி ஒரு சீனு, சாராயம் குடிச்ச மாதிரி ஒரு சீன் வந்ததுக்கு நாலு எம்ஜிஆர் கையில் செருப்பு வழக்கமாக கத்தி கம்பு அத்தனை எடுத்து வந்து வச்சுக்கிட்டு, தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா, நீயா ஒரு மிருகம், அந்த மதுவில் விழும் நேரம், மனமும் நல்ல குணமும் மது இருந்தால் விலகி ஓடும் சொன்ன பாட்டில் போட்டு உடைச்சிட்டு ஏற்றிட்டு ஓடி போயிடுவார் எம்ஜிஆர். ஆனால் இன்னைக்கு கதாநாயகன் அறிமுகப்படுத்தும் போதே தண்ணி அடிச்சா தப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மா திட்டுறாமா ஏமா.
அது தப் தப்பாமான்னு கேட்குறேன். சார் சார் கையில் பீர் பாட்டிலோட இருக்கார். சொல்கிறார், பள்ளிக்கூட புதிய கல்விக் கொள்கை அதெல்லாம் இருந்துச்சு. உண்மை சொல்கிறேன், ஒன்றும் இல்லைங்க. பள்ளிக்கூடத்தில் அந்த நான் மூணாவது வரைக்கும் போனேன்ல, எப்படி படித்தேன்? இன்றைக்கி இந்த கல்வி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை திறந்துறது சமூகமாக வீட்டில் கேட்டேன்னா, நான் சொன்னேன்ல, எட்டு பேருமே அரசு பள்ளியில் படிச்சோம்ண்டு நல்லா இருந்தோம்ல. இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலை திறந்து வச்சது யார்? திறந்து வச்சுட்டு எல்லாரும் அதுக்குள்ளே போகிறோம்னு சொல்லி ஆசைப்பட்டது யார்? அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துச்சு. அது வந்துச்சு. என்ன ஆச்சுன்னு சொன்னால் மனுஷன் மனுஷனாவே இல்லை. இன்னைக்கு ரெண்டரை வயசு மூன்றரை வயசு வீட்டில் பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னால் அவனை புறா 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 புறான்னு போய் பிடிச்சி ஒருத்தர் சாக்ஸை மாட்டுறான், ஒருத்தர் டையை கட்டுறான், ஒருத்தர் இடுப்பு வர கட்டுறான். அது மொத்தமே ரெண்டரை வயசு. அது முதுகுல ஒரு ஐம்பது இடையை கட்டுறாங்க. இந்தி, மலையாளம், தெலுங்கு, உருது, கன்னடம் அம்முட்டி கட்டி போய் சாஞ்சிடுறான். அவர் பிடிச்சி நிப்பாட்டுறான், இழுக்குது, வெயிட் தாங்க மாட்டாப்புல. கடைசியில் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சத்திர மண்டலத்துக்கு போகிற மாதிரியே போகிறான். நீங்கள் கையில் ஒரு லஞ்ச் பேக் கொடுத்து அதில் முட்டை பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு, பிஸ்கட்டு, கேக்கு, சாப்பாடு எல்லாம் ஆயா சாப்பிட்றதுக்கு, எல்லாம் ஆயா சாப்பிட்றதுக்கு, அவன் சாப்பிட்றதுக்கு இல்லை, எல்லாம் ஆயா சாப்பிட்றதுக்கு அம்முட்டி கொடுத்து அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிற அழகை பார்க்கணும். பாபி டாட்டா பாபி பாபி. அவன் டாட்டா மம்மின்னு சொல்ல, நீ மம்மியே இல்லை, டாட்டா டா டாடி, நீ டாடி டாடி இல்லை, தாத்தா தாத்தா டாடி இல்லை, ஒன்றுமே இல்லைன்ட்டான். தாத்தா தாத்தா இல்லை, டாடி டாடி இல்லை. அவன் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வர்றானியா. வீட்டுக்கு வந்து வந்து எப்போ சொல்கிறார், அம்மா அப்பா வந்து, மகனே மகனே படித்து கலெக்டர் ஆயிருந்தா, நான் கலெக்டர் ஆஃபீஸில் குமாஸ்தாவில் பார்க்குறேன், வர்றேன் போகிறவங்க என்ன வயிறாண்டா, நீ பழைய கலெக்டர் ஆகி வர்றேன் போகிறேன்னா வயிறும்டா. Okay daddy. அம்மா வந்தா, மகனே மகனே படித்து இன்ஜினியர் ஆகி வாடகை கொடுத்து கட்டுப்படியாகல, பெரிய கட்டடம் கட்டி அதில் குடியேறிடும்டா. Okay mummy. தாத்தா வந்தார். பேராண்டி பேராண்டி நீ படித்து டாக்டராகி தாத்தாவுக்கு ஒரு ஊசி ஓடணும். சரி தாத்தா. யார்? ரெண்டரை வயசு சுரேஷு. அவனே டாக்டர் ஆகி, அவனே கலெக்டர் ஆகி, அவனே இன்ஜினியர் ஆகி, இருபது வயசுல லூஸ் ஆகி, நான் தானே டாக்டரே, நான் கலெக்டரா இன்ஜினியரா நிறுத்துறேன், தேவையாது. அதான் அழகா சொன்னார் பட்டுக்கோட்டை, அழகா சொன்னார். சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும், சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும், புத்தரோடு இயேசுவும் புனிதர் காந்தியும் எத்தனையோ மேதைகளும் எடுத்தெடுத்து வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க என்று சொல்லக்கூடிய பட்டுக்கோட்டையின் சிந்தனையை இந்த நேரத்தில் நினைவுகூர்ந்து, இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருப்பது வீடல்ல சமூகமே சமூகமே என்று சொல்லி வியக்க வைத்த ரசிக பெருமக்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.